வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் சம்சாரமா சந்நியாசமா. கதைக்குள்ள போலாமா? காப்பி எடுத்து வந்து நீட்டிய தனது மருமகளை பார்த்து முறைத்த கோதாவரி கையில் இருந்த புத்தகத்தை மூடிவிட்டு அதை வாங்கினாள். எப்ப கேட்டா எப்ப வருது பாரு காப்பி என்று முணுமுணுத்தவளை பார்த்த மல்லிகா, ஆ நாங்க ஒன்னும் அப்படியே சும்மா உக்காந்து புக்க பாக்கல, ஆயிரம் வேலை இருக்கு என்று சிலுத்து கொண்டு உள்ளே சென்றாள். அடியே, நான் ஒன்னும் சும்மா உக்காந்து புக்க பாக்கலடி, ராமாயணம் படிக்கிறேன், ராமாயணம். ஆ நம்ம வீட்லயே ராமாயணம் நடக்குது, இன்னும் அதை வேற படிக்கணுமா என்று கிச்சனில் பாத்திரத்தை எடுத்து உருட்டினாள். அது என்னவோ சரிதான், நீ இந்த வீட்டுக்கு வந்ததே பெரிய ராமாயணம் தான் என்று காப்பியை குடித்தவள், ஏதாவது சூடு இருக்கா பாரு, சப்புன்னு எடுத்து வந்து என் தலையில கொட்டுறா. அடியே, என் தங்கச்சி பையன் கல்யாணத்துக்கு உன் புருஷன் என்ன செய்ய போறானா, ஏதாவது சொன்னானா என்று கிச்சனில் எட்டி பார்த்து குரல் கொடுத்தாள் கோதாவரி. கடகடவென வெளியே வந்த மல்லிகா, அது என்ன உன் புருஷன், ஏன் உங்க பையன் என்ன சொன்னா என்ன, எல்லாத்துக்கும் பொடி வச்சியே பேசுறது. அவன் எப்ப உன் கழுத்துல தாலி கட்டானோ அப்ப இருந்து ஏன் புள்ளை இல்லடி, உன் புருஷன்தான். நீ சொல்றதுக்கு தானே தலையாட்டுறான், கீ கொடுத்த பொம்மையாட்டம். ஆமா, அப்படியே ஆட்டிட்டாலும் இந்த பாருங்க, அவர் என்ன செய்யறாரு ஏது செய்யறாருன்னு எனக்கு தெரியாது, நீங்களே அவர்கிட்ட கேட்டுக்கோங்க என்று உள்ளே சென்றாள். ஆ நான் கேட்டா அப்படியே அவன் சொல்லிடுவான் பாரு, உன்னை கேட்டுதானே சொல்லுவான், அதுதான் ஆபீஸ்ல இருந்து வரும்போதே மல்லிகா மல்லிகான்னு பாட்டு பாடிக்கிட்டே இல்ல வர்றான். அது எதுக்கு, உங்களுக்கும் அவருக்கும் சேவை செய்ய வேலைக்காரிய கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறாரு. ஆ போதும் போதும், எனக்கு தெரியாதா, போடி என்று அவள் கூறிக்கொண்டிருக்க, அடடடடடா போதும் நிறுத்துறீங்களா, நானும் தான் பாக்குறேன், ஒரு ஞாயிற்றுக்கிழமை லீவு நாள்னா கூட மனுஷனை நிம்மதியா விடுறீங்களா? காலையில சண்டை, சாயங்காலம் வரும்போது சண்டை, மனுஷனுக்கு நிம்மதியே இல்ல என்று சலித்து கொண்டு வெளியே வந்த ரவியை பார்த்த கோதாவரி, ஆ நான் எங்கேயாவது போறேன்டா, நீயும் பொண்டாட்டியோ நிம்மதியா இருங்க, என்னால எதுக்கு உங்களுக்கு தலைவலி என்று மூக்கை சிந்தினாள். அத்த, அவரு நிம்மதி இல்லைன்னு சொன்னது என்ன பார்த்துதான், நீங்க தான் அவருக்கு உயிராச்சே, உங்களை சொல்லுவாரா? நீங்க இங்கே இருங்க, நான் போறேன் எங்க அம்மா வீட்டுக்கு என்று கடகடவென கிச்சனில் இருந்து வெளியே வந்தாள் மல்லிகா. நீங்க ரெண்டு பேருமே இங்க இருங்க, நான் போறேன் காசி ராமேஸ்வரன்னு என்று ஷர்ட்டை எடுத்து மாட்டிக்கொண்டு வெளியே சென்றான் ரவி. அவனை அதிர்ந்து பார்த்து கொண்டு நின்றனர் இருவரும். திருவல்லிக்கேணியில் இருக்கும் தனது சித்தி மகன் பாபுக்கு அடுத்த மாதம் கல்யாணம் என்பதால் பத்திரிகை வைக்க சித்தப்பா தாமு ரவியை அழைத்திருக்க, வீட்டில் அம்மா மல்லிகா சண்டையில் மண்டையை பீத்து கொண்ட ரவி கடகடவென தாமு வீட்டிற்கு சென்றான். வாப்பா ரவி, உனக்காக தான் காத்துட்டு இருக்கேன் என்று சோஃபாவில் அமர்ந்து கொண்டிருந்த தாமு அவனை பார்த்து முகம் மலர, வாங்கண்ணா என்று அழைத்து கொண்டு மாடியில் இருந்து ட்ராக் பேண்ட்டும் டி ஷர்ட்டும் போட்டுக்கொண்டு ஜிம்மிற்கு கிளம்பி வெளியே வந்தான் பாபு. அவனை பார்த்த ரவி, என்னப்பா ஜிம்முக்கா என்று உள்ளே சென்று தனது சித்தப்பாவின் அருகில் அமர்ந்தான். ஆமாண்ணா என்று அவன் அருகில் வந்து அமர்ந்தான் பாபு.
உம் நானும் ஒரு காலத்துல கல்யாணத்துக்கு முன்னாடி ஜிம்முக்கெல்லாம் போனவதான். ஆனா இப்ப வீடே ஜிம் போலதான் இருக்கு. இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறதுல பாதி உடம்பு தானா கரைஞ்சி போயிடுது என்று முனறி கொண்டிருந்த ரவியை பார்த்த பாபு, என்ன ஆச்சு அண்ணனுக்கு என்று யோசித்து கொண்டு, அம்மா இங்க பாருங்க அண்ணன் வந்திருக்காரு என்று குரல் கொடுத்தான். கேட்டுதுடா, தோ அவனுக்கு தான் காப்பி கலந்துட்டு இருக்கேன், வந்துடுறேன் என்று கனகா குரல் கொடுத்தாள். பாத்தியா உன் சித்திய, அவ எப்பவும் அப்படிதான் ஷார்ப்பு என்று கூறிக்கொண்டு தாமுவின் தாய் மூக்கு கண்ணாடியை மாட்டிக்கொண்டு உள்ளிருந்து வந்தாள். வாங்க பாட்டி, நல்லா இருக்கீங்களா என்று ரவி அவளை பார்த்து விசாரிக்க, எனக்கு என்ன கண்ணு, நல்லா இருக்கேன். ஆமா உன் அம்மா எப்படி இருக்கா? தங்கச்சி புள்ள கல்யாணம், இங்க வந்து இருக்கலாம் இல்ல? தங்கச்சிக்கு கூட மாட இருந்து எல்லாம் இவன் தானே செய்யணும், மருமகளை விட்டு வரமாட்டா போல இருக்கு என்று சிரித்தாள் பார்வதி பாட்டி. ஆமா, ரெண்டு பேரும் முடிய புடிச்சிட்டு சண்டை போட்டுக்கிறது எனக்கு தானே தெரியும் என்று மனதில் புலம்பிய ரவி, ஆமா பாட்டி அப்படிதான் என்று சிரித்து கொண்டிருக்க அவன் காதருகில் வந்த தாமு, ஏண்டா மகனே, உன் முகத்தை பார்த்தா இந்த வார்த்தையை நீ உண்மையா சொல்ற மாதிரி தெரியலையே என்று கூறிவிட்டு சிரித்தார். அட போங்க சித்தப்பா, நீங்க வேற என்று சலித்து கொண்ட ரவியை, வாப்பா ரவி, அக்காவை மல்லிகாவெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கலாம் இல்ல, ஞாயிற்றுக்கிழமை தானே என்று காப்பி ட்ரேவை கொண்டு வந்து நீட்டினாள் கனகா. இல்ல சித்தி, சித்தப்பா பத்திரிக்கை வைக்கிற வேலையா கூப்பிட்டாரு, அதுதான் நான் வந்தேன். உம் கூப்பிட்டு அனுப்புனாதான் வர்ற என்று சிரித்தவள், இந்த கப் எடுத்துக்கோடா, அதுலதான் சர்க்கரை நிறைய இருக்கும், உனக்கு தான் சர்க்கரை அதிகமா வேணுமே, அது பாட்டிக்கு சுகர் ஃப்ரீ போட்டிருக்கேன் என்று அவனிடம் கொடுத்து விட்டு தனது மாமியாருக்கும் கணவருக்கும் ஒரு கப் கொடுத்தாள். பரவாயில்லையே, சித்தி அவங்க அவங்களுக்கு ஏத்த மாதிரி சரியா செய்யறாங்க என்று சிரித்து கொண்டு காப்பி எடுத்தான் ரவி. பின்ன என் மருமக எப்பவும் அப்படிதான், அவ கெட்டிக்காரி என்றாள் பாட்டி. சரி மகனே வா கிளம்பலாம் என்றார் தாமு. ஆ சரி சித்தப்பா என்று ரவி கூறிக்கொண்டிருக்க, எங்க கிளம்புறீங்க? இன்னைக்கு இட்லியும் வடகரையும் செய்யறேன், இருந்து டிஃபனை சாப்பிட்டு போங்க, அப்பதான் நாலு இடத்துல அலையிறது சரியா இருக்கும் என்று கடகடவென கிச்சனுக்குள் சென்றாள் கனகா. ஏம்மா நீ ஏன் சங்கடப்படுற? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் லீவுல இருக்கிற, நீ அவங்க கூட பேசிட்டு நான் போய் செஞ்சிடறேன் என்று எழுந்து கொண்டாள் பாட்டி. இல்ல அத்த, நீங்க உட்காருங்க, நான் செஞ்சிடறேன் என்று கனகா உள்ளே செல்ல, சரிடா மகனே வா, நாம அது வரைக்கும் மாடியில உட்காந்து பத்திரிகையில பேரை எழுதிடுவோம் என்று எழுந்து கொண்டார் தாமு. கனகா, டிஃபன் ரெடியானதும் குரல குடு என்று ரவியை அழைத்து கொண்டு சென்றார். நானும் வரேன்ப்பா என்று பாபு அவர்களுடன் செல்ல, என்னடா நீ ஜிம்முக்கு போல? இல்லப்பா அப்புறம் பாத்துக்கலாம் என்று அவர்களுடன் வந்தான். அவனுக்கு ரவியின் முகம் வாடியிருப்பதின் காரணத்தை தெரிந்து கொள்ள ஆவல் மனதில் பொங்கியது. மாடிக்கு சென்று கட்டிலில் அமர்ந்த தாமு ரவியை தனது அருகில் அமர வைத்துக் கொள்ள பாபு எதிரில் இருந்த சேரில் அமர்ந்தான். சித்தப்பா எங்க பத்திரிக்கை எடுங்க, பேர் எழுதிடுவோம். அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், இப்ப சொல்லு என்ன உன் பிரச்சனை? கொஞ்ச நாளா நானும் பாக்குறேன், நீ ஏதோ வெறுப்பாவே சுத்திட்டு இருக்கிற, சொல்லு என்றார்.
எங்க சித்தப்பா, வீட்டுல நிம்மதி இல்லாம எங்க இருந்து கலகலப்பா இருக்கிறது? ஏன்னா அப்படி சொல்றீங்க? அண்ணி உங்ககிட்ட சண்டை ஏதாவது போடுறாங்களா? என்கிட்ட சண்டை போட்டா கூட பரவாயில்லடா, அவ குணம் தெரிஞ்சு அட்ஜஸ்ட் ஆகிடுவேன். ஆனா எங்க அம்மாவும் அவளும் போடுற சண்டை இருக்கு பாரு, அது தாடா கடுப்பா இருக்கு. நடுவுல நான் யார் பக்கம் பேசுறதுனே தெரியல. என் மண்டை பிச்சுகம் போல இருக்கு. விரோதிய போல ரெண்டு பேரும் எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டுக்கிறாங்க. அவனை இருவரும் பரிதாபமாக பார்த்தனர். டே, நான் என் மனசார சொல்றேன்டா பாபு, ஏன் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு ஒவ்வொரு நாளும் நான் ரொம்ப ஃபீல் பண்றேன்டா. பேசாம சன்னியாசியா இருந்திருக்கலாமோ அப்படின்னே தோணுது. நிம்மதியாவது இருந்திருக்கலாம் என்று அவன் புலம்புவதை பார்த்த பாபுவிற்கு பக்கென ஆகியது. என்ன அண்ணன் இப்படி சொல்றாரு, நாளைக்கு நமக்கும் இதே கதிதானா என்று அவன் யோசித்துக் கொண்டிருக்க, டே மகனே, வீடுன்னா அப்படிதான்டா இருக்கும். இதுக்காகலாம் அவன் கல்யாணம் பண்ணிக்காம இருந்துட்டா எப்படி? சித்தப்பா, உங்க வீட்டை மனசுல வச்சுக்கிட்டு நீங்க பேசாதீங்க. எங்க வீட்டுல எல்லாம் தலைக்கீழ. ஏ மகனே, கவலைப்படாத, அதை நேர் பண்ணிடுவோம். இத்தனை நாள் நீ ஏன் அதை என்கிட்ட சொல்லல? சரி போகட்டும் வீடு, எல்லாம் சரி பண்ணிக்கலாம். எப்படி சித்தப்பா? அதெல்லாம் சரி பண்ண முடியாது. ஆனா சித்தப்பா, எனக்கு ரொம்ப நாளா உங்ககிட்ட கேட்கணும் கேட்கணும்னு இருந்தேன். உங்க வீட்டுல மட்டும் எப்படி சித்தப்பா சித்தியும் பாட்டியும் ஒத்துமையா இருக்காங்க? நீங்களும் ஹாப்பியா இருக்கீங்க. இத்தனைக்கும் சித்தி டீச்சர் வேலைக்கு போறாங்க, அங்கேயும் வேலை பார்த்துக்கிட்டு வீட்லயும் சந்தோஷமா இருக்காங்க. பாட்டியும் சீரியல் மாமியார் மாதிரி அவங்க கிட்ட பாசமா இருக்காங்க. ஒருவேளை யாராவது வீட்டுக்கு வந்துட்டா இப்படி எல்லாம் நடந்துக்கணும்னு நீங்க பேசி வச்சுப்பீங்களா என்றான் சந்தேகமாக அவரை பார்த்து. பாபு லேசாக சிரிக்க, அட பாவி, அப்படிலாம் ஒண்ணு இல்லடா, நாங்க எப்பவுமே அப்படிதான். மத்த வீடு மாதிரி இல்லாம எங்க வீடு வித்தியாசமா இருக்க காரணம் உன் சித்தி தான். அவ கொடுத்த ஐடியால தான் இத்தனை வருஷம் எங்க வாழ்க்கை ஸ்மூத்தா போக காரணம் என்றார் தாமு பெருமையாக. அப்படி என்ன சித்தப்பா சித்தி ஐடியா சொன்னாங்க, கொஞ்சம் எனக்கும் சொல்லுங்களேன். அதுக்கு நீ எங்க கதையை தெரிஞ்சுக்கணும்டா மகனே என்று அவர் கூற ஆரம்பிக்க பாபுவும் ஆவலாக அதை கேட்க ஆரம்பித்தான். உங்க சித்தி என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வரும்போது நானும் எங்க அம்மாவும் தான் இந்த வீட்டுல இருந்தோம். எங்க அப்பா சின்ன வயசுலயே இறந்துட்டாரு. அப்புறம் எங்க அம்மா தான் எனக்கு எல்லாம். நான் படிச்சு முடிச்சு நல்ல வேலையில செட்டில் ஆனாலும் கல்யாணம்னா மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்தது. ஏன்பா என்றான் பாபு. தோ இப்ப இவன் படுறானே அவஸ்தை, அது போல என் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட அப்ப அவதிப்பட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். ஆனா எல்லாரும் சும்மா விடுவாங்களா? உங்க சித்திய புடிச்சு என் தலையில கட்டிட்டாங்க. ஆனா அவளை மொத மொத பார்க்கும்போதே எனக்கும் பிடிச்சுதான் இருந்தது என்று சிரித்தார் தாமு. ஆஹ் அதுதானே, எங்க சித்திய பிடிக்காமலா இருக்கும் என்றான் ரவி அவர் இடித்து கொண்டு.
ஆமாண்டா, ஆனா அவ டீச்சர்னு சொன்னாங்க. வேலைக்கு போற பொண்ணு வேற. அதுவும் டீச்சரு ஸ்கூல்ல இருக்கிற மாதிரி வீட்லயும் கராரா இருப்பாளோ, எல்லாரையும் அதிகாரம் பண்ணுவாளோ, எங்க அம்மா எதனா சொன்னா நாமளும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் போல அவஸ்தைப்படணுமோன்னு இப்படி எல்லாம் பயந்துகிட்டு அவ கழுத்துல தாலியும் கட்டிட்டேன். ஆனா அன்னைக்கு எங்க முதலிரவுல உங்க சித்தி என்கிட்ட மொத மொத பேசினா பாரு, அப்ப விழுந்துட்டேன்டா அவகிட்ட என்றார் தாமு. அப்படி என்ன பேசினாங்க என்று இருவரும் ஒரே குரலில் கேட்க தாமு அந்த நிகழ்வை மனதில் கொண்டு வந்தார். பால் சொம்புடன் உள்ளே வந்த கனகா சற்று தயக்கத்துடன் நின்று கொண்டிருக்க தனது புது மனைவியை அன்போடு அழைத்து அருகில் அமர வைத்துக் கொண்ட தாமு எதுவும் பேசாமல் அமைதியாக அமர்ந்திருந்தார். அவரை ஓரக்கண்ணால் பார்த்த கனகா பால் சொம்பை அவனிடம் நீட்டினாள். அதை வாங்கி கடகடவென அனைத்தையும் குடித்த தாமுவை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்த கனகா, என்னங்க அதுல எனக்கும் கொஞ்சம். ஓ அப்படியா, சாரிமா, எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்ல, ஃபர்ஸ்ட் டைம் இல்ல என்று உளறிய தாமுவை டக்கென நிமிர்ந்து பார்த்த கனகாவை அதிர்ந்து பார்த்த தாமு, ஆ நான் உளறேன் பாரு, உனக்கும் இதுதான் ஃபர்ஸ்ட், நான் அப்படி சொல்லல, அது வந்து சரி விடு, நான் இப்படிதான் பயத்துல ஏதாவது உளருவேன் என்று தவிக்க லேசாக சிரித்த கனகா, எதுக்கு பயம் என்றாள் தலையை குனிந்து கொண்டு. என்னமோ தெரியல கனகா, உன்னை பார்த்தாலே கை கால்லாம் உதறுது, அதுவும் இல்லாம நீ டீச்சர்னு வேற சொன்னாங்களா? டீச்சர்னா பயப்படணுமா? இல்ல கிளாஸ்ல தப்பு பண்ற ஸ்டூடெண்ட் அடிப்ப இல்ல, தப்பு பண்ற ஸ்டூடெண்ட் தானே என்று சிரித்தாள் கனகா. அவள் சிரிப்பில் இருந்து அவளுக்கு தாமுவின் மீது இருந்த தயக்கம் சற்று குறைந்ததாக தெரிந்தது. கனகா, நீ சிரிச்ச அழகா இருக்கிற என்று அவள் கைகளை சற்று தைரியமாக எடுத்து தன் கைக்குள் வைத்துக் கொண்ட தாமுவை ஆச்சரியமாக பார்த்த கனகா, உங்களை பார்த்தா சிரிப்பு தான் வருது என்றாள். அப்படியா, ஏன்? தெரியல என்று மீண்டும் சிரித்தாள். சரி அது போகட்டும், ஆனா உன்னை பார்த்தா எனக்கு ஏதோ தைரியமா இருக்கு என்றான். அவனை ஆச்சரியமாக பார்த்தாள் கனகா. ஆமா கனகா, எனக்கு கல்யாணம்னாலே ரொம்ப பயந்துட்டு இருந்தேன் தெரியுமா? ஏன்? ஆமா கனகா, எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் என்ன அந்த அளவு பயம் காட்டி விட்டுட்டாங்க. அப்படியா, எதுக்கு? எல்லாம் மாமியார் மருமக பிரச்சனை தான். தினம் தினம் ஒரு நாலு பேராவது வந்து என்கிட்ட புலம்புவானுங்க. இதெல்லாம் பார்த்து நான் பயந்துட்டு இருந்தேன். கனகா, எங்க அம்மா பாவம், சின்ன வயசுலயே எங்க அப்பா போனதும் நான் தான் உலகம்னு இருந்தவங்க. நானும் அப்படிதான். இப்ப நீ எங்க கூட வந்துட்ட, புதுசா வந்த உன்னை எங்க அம்மா எப்படி ஏத்துப்பாங்கன்னு தெரியல, நீயும் அவங்களை எப்படி பேலன்ஸ் பண்ண போறன்னு தெரியல. இதுல நீ வேலைக்கு போற பொண்ணு வேற.
ஆமாங்க, இந்த பிரச்சனையெல்லாம் நானும் யோசிச்சேன். அப்படியா? ஆமாங்க, எங்க வீட்லயும் எங்க அம்மாக்கும் அண்ணிக்கும் நடக்கிற சண்டையெல்லாம் நானும் பார்த்திருக்கேன். அப்பெல்லாம் எனக்கு எங்க அம்மா பக்கம் பேசுறதா எங்க அண்ணி புலம்பல கேக்குறதான்னு ஒண்ணுமே புரியாது. ஆனா அவங்க சண்டை, அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுல நடக்கிற விஷயம், இதெல்லாம் வச்சு நானா சில விஷயங்களை யோசிச்சு வச்சிருக்கேன். அதுக்கு நீங்க ஒத்துழைச்சா நம்ம சமாளிச்சிடலாம். அப்புறம் மத்த வீட்டை விட நம்ம வீடு வித்தியாசமா இருக்கும். ஏன்னா ஆரம்பத்திலேயே நம்ம அதை சரி பண்ணாதான் நல்லது. ஏன்னா கட்டடம் நல்லா வரணும்னா அடித்தளம் முக்கியம் இல்லைங்களா? அதுக்கு சொல்றேன். அவளை ஆச்சரியமாக பார்த்த தாமு, நான் தான் சொன்ன இல்ல, உன்னை பார்த்தாலே எனக்கு தெரிஞ்சு போச்சு நீ ஒரு அதி புத்திசாலின்னு. சரி டீச்சர், இந்த ஸ்டூடெண்ட் நீங்க நினைக்கிற மாதிரி பிரைட் இல்ல, கொஞ்சம் டல் தான். அதனால இந்த டீச்சர் என்ன சொன்னாலும் அதே போல செய்யறேன் என்றான் தாமு கைகளை கட்டி கொண்டு. கலகலவென சிரித்த கனகா, என்னங்க நீங்க என்று அவன் கைகளை எடுத்து விட்டு, சரி நாளையிலிருந்து நான் சொல்றது போல நீங்க நடந்துக்கணும் என்றாள். நாளையிலிருந்து என்ன, இப்பவே நடந்துக்கிறேன் என்றான் தாமு. மறுநாள் காலை கனகா குளித்து முடித்துவிட்டு டிஃபன் தயார் செய்து கொண்டிருக்க பார்வதி பூஜை அறையில் சாமி படங்களுக்கு பூ வைத்துக் கொண்டிருந்தாள். பெட்ரூமில் இருந்து எழுந்து குளித்து விட்டு வெளியே வந்த தாமு, அம்மா அம்மா காஃபி என்று சோஃபாவில் வந்து அமர்ந்தான். பூஜை அறையில் இருந்து அவனை பார்த்த பார்வதி, ஏம்பா இன்னும் என்னையே கேட்கணுமா? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஞாபகத்துல வச்சுக்கோ. உன் பொண்டாட்டி அடுப்படியில தான் இருக்கா, இனிமே அவளைதான் நீ கேட்கணும். சரியான கிறுக்கு பையன் என்று சிரித்து கொண்டே படங்களுக்கு பூ வைத்துக் கொண்டிருந்தாள். இதற்குள் கனகா காப்பியுடன் அவன் அருகில் வர அவளை பார்த்து சிரித்து கொண்டே காப்பியை வாங்கிய தாமு ஒரு வாய் குடித்து விட்டு, கனகா சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத, காப்பி என்னவோ நல்லாதான் இருக்கு, ஆனா எங்க அம்மா போடுற மாதிரி இல்ல. அவங்களுக்கு தான் தெரியும் எனக்கு எப்படி கலந்தா நல்லா இருக்கும்னு. அதனால அவங்கள கேட்டு எது ஒண்ணும் செய் சரியா என்று காலி கப்பை அவளிடம் கொடுத்து விட்டு எழுந்து சென்றான். அவனை பார்த்து கொண்டே அங்கு வந்த பார்வதி உம் என்று முகத்தை வைத்துக் கொண்டிருந்த தனது மருமகளை பார்த்து, அம்மாடி அவன் ஒரு கிறுக்கு பைய, அம்மா அம்மான்னு என் முந்தானையவே புடிச்சிட்டு சுத்திட்டு இருந்துட்டான். அவன் அப்படிதான் ஏதாவது பேசுவான், நீ அதெல்லாம் தப்பா எடுத்துக்காத சரியா? நீ காலையில போட்டியே காப்பி அது நல்லாதான் இருந்தது, இருந்தாலும் ஒன்னே ஒண்ணு, அந்த கிறுக்கு பயலுக்கு கொஞ்சம் டிகாஷன் ஸ்ட்ராங்கா ஊத்தணும், அவங்க அப்பா போல. அதுதான் அவன் அப்படி பேசிட்டு போறான், நீ ஒன்னும் தப்பா எடுத்துக்காத ராசாத்தி என்று சமாதானம் செய்தாள். பரவாயில்ல அத்த, அவர் என்ன சொன்னா என்ன, அதுதான் நீங்க நல்லா இருக்குன்னு சொன்னீங்களே அது போதும். நீங்களே இனிமேலும் எல்லாம் எனக்கு சொல்லி கொடுங்க, நான் அது போல செஞ்சுக்கிறேன் என்று சிரித்து கொண்டே உள்ளே சென்றாள். நல்ல புள்ளைங்க என்று பார்வதி மீண்டும் பூஜை அறைக்கு செல்ல ஒளிந்திருந்து இதை பார்த்து கொண்டிருந்த தாமு, சூப்பர், ஃபர்ஸ்ட் பாலே சிக்ஸர் என்று கையை ஆட்டிக்கொண்டு சிரிக்க கிச்சனில் இருந்து அவனை பார்த்த கனகா, பேசாம போங்க என்று கையை காட்டி சிரித்தாள்.
அப்பா, புருஷனை பொண்டாட்டியும் சரியான தில்லாலங்கடி பார்த்தீங்கதான் என்று சிரித்தான் ரவி. அதுதானே என்று பாபுவும் சிரிக்க, பின்ன என்ன பசங்களா, இத்தனை வருஷம் நம்ம கைக்குள்ள இருந்த புள்ள திடீர்னு ஒருத்தி வந்ததும் அவ பின்னாடி போயிடுவானோ, நமக்கு அந்த இடம் இருக்காதோன்னு அம்மா மனசு நினைக்கிறது இயல்பு தானே. இதுல என்னன்னா இந்த கோவத்தை அவங்க நம்ம கிட்ட காட்ட மாட்டாங்க, பாவம் நமக்கு வர பொண்டாட்டி கிட்டதான் காட்டுவாங்க என்றார். ஆமா ஆமா, எங்க வீட்லயும் அப்படிதான் நடக்குது என்றான் ரவி. ஆ, அதுக்குதான் உங்க சித்தி இப்படி ஒரு பிளான் போட்டா. அவ சொன்னது போல நானும் நடந்துகிட்டேன். இதுல என்னன்னா அன்னைக்கு அவ போட்ட காப்பி உண்மையாவே சூப்பர், எங்க அம்மா போடுறதை விட நல்லா இருந்தது. ஆனா காலங்காத்தால அபாண்டமா ஒரு பொய்ய சொல்ல வேண்டியிருக்கேன்னு நான் கொஞ்சம் வருத்தப்பட்டேன் என்று சிரித்தார் தாமு. அதனால என்னப்பா, அதனாலதான் பாட்டி மனசுல அம்மா இடம் பிடிக்க முடிஞ்சது என்றான் பாபு. ஆமாண்டா, அதுக்கப்புறம் அவ எங்க அம்மா கிட்ட வேணும்னு எல்லாம் கேட்டு கேட்டு செய்ய ஆரம்பிச்சா. நானே மறந்து ஏதாவது அவகிட்ட முக்கியமான விஷயத்த முதல்ல சொல்ல போனாலும் ஜாட கட்டி நிறுத்திடுவா. எங்க அம்மா கிட்ட சொல்ல சொல்லுவா. இப்படிதான் ஒரு வாட்டி எங்க ஆபீஸ்ல ப்ரொமோஷன் வந்த செய்திய நான் வீட்டுல வந்து கடகடன்னு கனகா கிட்ட சொல்லிட்டேன். ஏன்னா அவ அப்பதான் ஸ்கூல்ல இருந்து வந்து சோஃபால உக்காந்துட்டு இருந்தா. எங்க அம்மா உள்ள இருந்தாங்க. நான் அதை கவனிக்கல. யோசிக்காம அவளை பார்த்ததான் அவகிட்ட சொல்லிட்டேன். ஆனா இதை கேட்டுட்டு வெளியில வந்த எங்க அம்மா என் பின்னாடி நின்னுட்டு இருந்திருக்காங்க. அவங்க முகம் மாறிடுச்சான். கடவுளே, அப்புறம் என்ன ஆச்சு? உங்க அம்மா கறி அதை எப்படி சமாளிச்சா தெரியுமா? அவளும் எங்க அம்மாவை பார்க்காத மாதிரி என்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டா. ஆ என்னங்க போதுங்க, நீங்க தான் அப்பவே சொன்னீங்களே நான் எங்க அம்மாக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போறேன், அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்து கோயிலுக்கு கூட்டிட்டு போய் சொல்ல போறேன், எனக்கு அந்த கடவுளும் எங்க அம்மாவும் ஒண்ணுதான், அதனால அவங்க கிட்ட ப்ரமோஷன் வந்த விஷயத்த கோவில வச்சுதான் சொல்ல போறேன்னு சொன்னீங்க இல்ல, நீங்க சொன்னது போல நானும் அவங்களுக்கு ஒரு பட்டு புடவை வாங்கிட்டு வந்துட்டேங்க, இருங்க எடுத்துட்டு வரேன்னு உள்ள போனா. எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்பதான் பின்னாடி எங்க அம்மா நிக்கிறாங்கன்னு கண்ணாடியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். உள்ள இருந்து அவளுக்கு கல்யாணத்தப்ப அவங்க வீட்டுல கொடுத்த புது புடவைய ஒண்ணு எடுத்துட்டு வந்து பாருங்கன்னு காட்டினா. எங்க அம்மாக்கு சந்தோஷம் பிடிபடல. அவங்க என்கிட்ட வந்து, ஏ கிறுக்கு பயல, எனக்கு எதுக்குடா கிஃப்ட், நீ கிடைச்சதே எனக்கு கிஃப்ட் தான்டா என்றாள். அப்ப நான் அத்த என்று கனகா சினுங்க, நீயும் தாண்டி ராசாத்தி, சரி சரி ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. அம்மா நீங்க? அடே நான் எதுக்குடா, சின்ன சிறுசுங்க, நீங்க போயிட்டு வாங்க, இன்னும் எல்லாத்துக்கும் அம்மா தான் வரணும் இவனுக்கு என்று சிரித்து கொண்டே உள்ளே சென்றவள், சாமியும் நானும் ஒன்னா, எப்படி பேசுறான் பாரு கிறுக்கு பைய என்று பெருமையாக தானே பேசிக்கொண்டு மகிழ்ச்சியாக உள்ளே சென்றாள்.
அப்பாடா, நான் பயந்துட்டேன் கனகா என்று தொப்பென்று சோஃபாவில் அமர்ந்தான் தாமு. ரவியும் பாபுவும் விழுந்து விழுந்து சிரித்தனர். ஆமாண்டா பசங்களா, இப்படிதான் கனகா எப்படிலாம் எங்க அம்மாவை முன்ன நிறுத்தி எல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்வா. உங்க புள்ள உங்களுக்கு தான் முதல் சொந்தம், அப்புறம்தான் நானேன்ற மாதிரி எங்க அம்மா மனசுல ஆழ பதியிற மாதிரி செஞ்சு விட்டுட்டா. எங்க அம்மாக்கும் தைரியம், சந்தோஷம், நம்பிக்கை எல்லாம் வந்துடுச்சு. நம்ம மருமக நம்ம புள்ளைய நம்ம கிட்ட இருந்து பிரிக்க மாட்டா. நாம தான் எப்பவும் போல வீட்டுக்கு பெரிய மனுஷா இருப்போம். அவ்வளோ நம்ம புள்ள போல நமக்கு ஒரு குழந்தைன்னு அவ மேல பாசமா இருக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படியா? ஆமா, உங்க சித்தி எங்க அம்மா எதிர்க்க தனியா கூட என்கிட்ட பேச மாட்டா. வீட்டுல நாங்க மூணு பேரும் தான் ஒன்னாதான் சாப்பிடுவோம். நான் உங்க சித்தி கிட்ட ஏதாவது பேச பக்கத்துல உக்காந்தா எங்க அம்மா எழுந்து போக பாப்பாங்க. அப்ப அவ உடனே, அத்தை உக்காருங்க, அவர் என்னவோ சொல்றாரு பாருங்கன்னு அவங்கள கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சுப்பா. அவங்க அம்மா வீட்ல இருந்து யாராவது வந்தா அவங்க வாங்கி வர பலகாரம் பழம் எதுவா இருந்தாலும் அத்தை கிட்ட கொடுங்கன்னு சொல்லுவா. அவங்களுக்கு எதனா வச்சு கொடுத்தா எங்க அம்மா கிட்ட கொடுத்து கொடுக்க சொல்லுவா. இதனாலெல்லாம் அவங்களுக்கு அவ மேல ரொம்ப பாசம் கூடிடுச்சு. அப்புறம் என்ன, நாங்க தனியா உட்காந்து எதனா பேசினா கூட அவங்க தப்பா எடுத்துக்க மாட்டாங்க. இத்தனைக்கும் ஏதாவது புது படம் வந்தா எங்களை திட்டி போய் அதை பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புவாங்க என்று சிரித்தார். ஓ அப்படியா என்று சிரித்தான் ரவி. ஆமாப்பா என்று கூறிக்கொண்டு உள்ளே வந்தாள் கனகா. வாங்க சித்தி, உங்களை நான் என்னமோன்னு நினைச்சேன், ஆனா நீங்க சரியான வாத்தியார் அம்மா தான் என்றான் ரவி. ஆமா, பாட்டிய நல்லா கைக்குள்ள போட்டுட்டு இருக்கீங்களே, இதனாலதான் அப்பா இப்பவும் சந்தோஷமா இருக்காரு இல்ல என்றான் பாபு சிரித்து கொண்டு. நான் அவருக்காக பண்ணன்னு நீங்க நினைக்கலாம், ஆனா இது எல்லாம் எனக்காகவே தான் நான் செஞ்சுக்கிட்டேன். இதுல கொஞ்சம் சுயநலமா இருக்கு என்றாள் கனகா. என்ன சொல்றீங்க? ஆமா ரவி, நானும் வேலைக்கு போறவ, வீட்லயும் பாத்துக்கிட்டு வேலைக்கும் போறதுன்னா தனியா சமாளிக்க முடியாது. அதுவும் குழந்தை பிறந்துட்டா அதை பார்க்கணும் செய்யணும். இதனால எங்களுக்குள்ள பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் வீட்டுல ஒரு பெரியவங்க இருந்தா அவங்க எல்லாம் பார்த்துப்பாங்க, நமக்கும் ஆதரவு. இது எல்லாம் யோசிச்சு நான் இப்படி நடந்துகிட்டேன். கனகா, இதுல எந்த சுயநலமும் இல்லம்மா. நீ வெளியில போய் உழைக்கிற, யாருக்காக? எங்களுக்காக தானே. வீட்டுல பெரியவங்க உனக்கு உதவி செய்யறாங்க, அவ்வளவுதான் என்றார் தாமு. ஆமாம்மா, ஆனா உங்களை பார்த்து நான் ஒண்ணு கத்துக்கிட்டேன். என் பொண்டாட்டி கிட்ட இதெல்லாம் நானும் முதல்லயே பேசணும் என்றான் பாபு. டேய், மாமியார சமாளிச்ச சித்திக்கு மருமகளை பார்க்க தெரியாதா என்றான் ரவி. அனைவரும் சிரித்தனர்.
ஆமா சித்தி, ஆனா இப்ப போய் நான் என் பொண்டாட்டி கிட்டயும் அம்மா கிட்டயும் இப்படி எல்லாம் நடந்துக்கோங்கன்னு சொல்லி புரிய வைக்க முடியாது. இதெல்லாம் ஆரம்பத்துல செய்ய வேண்டியது. ஆனா இதுக்கு வேற ஒரு வழி இருக்கு. நீங்க சொல்றதை வச்சு நான் அதுக்கேத்த மாதிரி ஒரு ஏற்பாடு பண்றேன் என்றான் ரவி. ஒரு மாதத்தில் பாபு ரேகா திருமணம் இனிதே நடந்தேற அனைவரும் அவர்களுக்கு வாழ்த்து கூறி பரிசுகளை வழங்கி கொண்டிருந்தனர். அத்த வாங்க அத்த, பாபுக்கு மோதிரம் வாங்கணும் இல்ல, அத நீங்களே வந்து அவருக்கு போட்டு விடுங்க என்று தனது மாமியாரின் கையை பிடித்து இழுத்தாள் மல்லிகா. நான் எதுக்குமா, நீங்க தான் இனிமே எல்லாம் பார்க்கணும், நீயும் ரவியும் போய் போடுங்க என்று மாமியாரும் மருமகளும் கனிவோடு பேசிக் கொண்டிருக்க அவர்களை ஆச்சரியமாக பார்த்த தாமு ரவியிடம் ஓடி வந்தார். டேய் மகனே, என்னடா எப்போ எலியும் பூனையுமா அடிச்சுக்கிறாங்க? என் பொண்டாட்டி அம்மா ஒன்னு சொல்லி புலம்பன, இப்ப என்னவோ அவங்க சீரியல் மாமியார் மருமக மாதிரி இல்ல பேசிக்கிறாங்க என்றார். எல்லாம் நான் சொன்ன ஒரே வார்த்தை தான், இப்படி மந்திரம் போல அவங்கள ஆட்டி வைக்குது. அப்படி என்னடா சொன்ன? இதோ பாருங்க, நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், நீங்க திருந்துற மாதிரியே தெரியல. அதனால நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன். என்னடா முடிவு? அவளை அவ பிறந்த வீட்டுக்கு அனுப்ப போறியா என்றாள் கோதாவரி. ஆஹ், உங்களை முதியோர் இல்லத்துல விட ஏற்பாடு பண்ணிருப்பாரு அப்படித்தானங்க என்றாள் மல்லிகா. ரெண்டும் இல்ல, நான் டிரான்ஸ்பர் வாங்கிக்கிட்டு சேலத்துக்கு போயிட போறேன். இருவரும் ஒருவரை ஒருவர் அதிர்ந்து பார்த்து கொண்டனர். அப்ப நாங்க? நீங்க ரெண்டு பேரும் இங்கே இருங்க, நான் அவளை அவங்க அம்மா வீட்டுக்கும் அனுப்ப மாட்டேன், உங்களை முதியோர் இல்லத்துக்கும் அனுப்ப மாட்டேன். அப்புறம் ஊரார் என்னதான் கேவலமா பேசுவாங்க, எனக்கு எதுக்கு அந்த பழி? அதனால நானே உங்களை விட்டுட்டு போறேன். சன்னியாசம் வாங்கிக்கிட்டு போறதுக்கு பதிலு டிரான்ஸ்பர் வாங்கிட்டு போறேன். மாசம் மாசம் உங்க செலவுக்கு பணத்தை அனுப்பிடுறேன் என்றான். ஐயோ, இந்த ராட்சசி கூட நான் தனியாவா? கடவுளே, அது என்னால முடியாது. இவ என் புள்ளை இருக்கும் போதே அந்த பாடுபடுத்துறா. இனி அவனும் கிட்ட இல்லனா வேணும்னே சோத்துல விஷத்தை வச்சுட்டு உங்க அம்மா தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னு கதை சொல்லுவா. பேசாம அவனை போக விடாம தடுத்துடணும் என்று மனதில் யோசித்தாள் கோதாவரி. கடவுளே, இவரு போயிட்டா இந்த கழுவி என்ன படாத படுபடுத்துமே. அப்புறம் இதுக்கு வேலைக்காரியாதான் நான் காலத்தை தள்ளணும். அதுவும் இல்லாம அவர் அங்க போய் வேற ஏதாவது பொண்ணு கூட தொடர்பு ஏற்படுத்திக்கிட்டா, இது ருசி கண்ட பூனை, இதை தனியா விடக்கூடாது என்று. என்னங்க, நீங்க சேலத்துக்கெல்லாம் போக வேண்டாங்க, பேசாம இங்கே இருங்க என்றாள் மல்லிகா குழைந்து கொண்டு. ஆமாண்டா என்றாள் கோதாவரி அப்பாவியாக. உம் சரி, அப்படின்னா நீங்க எனக்கு ஒரு சத்தியம் செய்யணும். என்ன? ஒன்னும் இல்ல, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாம ஒத்துமையா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து பாசமா பேசிக்கணும். யார் வம்புக்கும் யாரும் போக கூடாது. அவங்கவுங்க வேலைய அவங்கவுங்க பாக்கணும். என் எதிர்க்க யாராவது சண்டை போட்டா நான் என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கிட்டுலாம் இருக்க மாட்டேன். நான் சொன்னது போல செஞ்சிடுவேன் அப்படின்னு சொன்னேன். அன்னிலிருந்து எனக்காக பாசமா பேச ஆரம்பிச்சாங்க. அப்புறம் போக போக அதுவே பழகிடுச்சு. அதுவும் இல்லாம அவ எதனா செஞ்சாலும் பேசினாலும் எங்க அம்மா நமக்கு எதுக்குன்னு அமைதியா இருந்துடுவாங்க.
எதுவும் கேட்டுக்காம இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவளும் எங்க அம்மா அமைதியா இருக்கிறத பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சிட்டா. இப்ப தானா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நடந்துக்கிறாங்க என்றான் ரவி சிரித்து கொண்டு. அப்படி போடு, நான் ஒரு வழியில போனா நீ வேற வழியில போயிருக்கடா மகனே என்றார் தாமு அவனை கட்டி கொண்டு. இத்துடன் சம்சாரமா சந்நியாசமா கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.